ஐயோ சார், என்ன இவர் பாட்டுக்கு நடு ரோட்ல இப்படி விழுந்து கிடக்காரு?
திரு
சார் எழுந்துறீங்க சார். சார்.
கடவுளே, என்னாச்சு? அ- அண்ணா.
அம்மா ஒரு அஞ்சே நிமிஷம் இருங்க, வந்துடுறேன்.
இல்ல, அவருக்கு என்னாச்சு?
தெரியலம்மா, மனுஷன் நல்லா தான் இருந்தாரு. குடி போத போல் இருக்குமா, ஃபுல்லா குடிச்சிருக்காரு போல் இருக்கு.
ஐயோ, குடிச்சிருக்காரா?
ஆமாம்மா, நல்லா இருந்தாலும் என்னாச்சுன்னு தெரியல, இப்படி குடிச்சிட்டு விழுந்து கிடக்காரு. பத்தாததுக்கு இந்த ஆளு போலீஸ் வேற.
ஆ, உங்களுக்கு தெரிஞ்சவரா?
ஆமாம்மா, நல்லா தெரியுமே. எங்க ஆட்டோ ஸ்டாண்டுக்கு ரெண்டு வீடு தள்ளி தான் இவர் வீடு. இவங்க அம்மா ரொம்ப நல்ல மாதிரியான ஆளு. என்ன ஆச்சுன்னு தெரியல, கல்யாணம் கல்யாணம்னாங்க. அப்புறம் பார்த்தா கல்யாணமும் நின்னு போச்சு. அந்த விரத்தியில தான் மனுஷன் எங்கேயாவது குடிச்சிட்டு கிடக்காரா என்னன்னு தெரியல. எந்த நேரம் பார்த்து நம்ம பையில ஒரு ஆட்டோக்காரனும் வரமாட்டானுங்க. உங்களை அதுல ஏத்தி விடலான்னு பார்த்தாலும்.
இல்ல பரவாயில்ல நான் வெயிட் பண்றேன்.
ஹலோ.
ஹலோ ஹலோ திரு.
அம்மா, நீங்க திரு சாரோட அம்மாவா பேசுறீங்க?
ஆமாப்பா, நீங்க நீங்க யார் பேசுறீங்க? இது திருவோட மொபைல் தானே?
ஐயோ அம்மா, ஒன்னும் பதறாதீங்க. இது திரு சாருக்கு மொபைல் தான். நான் நம்ம ஆட்டோ ஸ்டாண்டு செல்வா இருக்கேன்ல, நான் தாம்மா பேசுறேன்.
செல்வமா? ஆ, திரு மொபைல் எப்படிப்பா உங்ககிட்ட வந்தது?
அம்மா, நான் சவாரிக்கு வந்தேம்மா. வர வழியில தான் சாரை பார்த்தேன். சாருக்கு நல்ல போதை போல் இருக்கு. ஃபுல்லா குடிச்சிட்டு ரோட்ல விழுந்து கிடக்காருமா.
ஐயோ, என்ன செல்வம் சொல்றீங்க?
அம்மாமா பதறாதீங்கம்மா.
அவனுக்கு ஏதாவது பிரச்சனையாப்பா? எந்த இடத்துல இருக்கான்?
அம்மா, இங்க ஆபத்தானபுரம் போற வழியில கண்ணுத்தோப்பு பாலத்துக்கிட்ட இருக்காருமா. வீட்டுல ஆள் யாராவது உண்டாமா?
ஐயோ, வீட்ல ஆள் யாரும் இல்ல. செல்வம், எனக்கு எனக்கு ஒரு உதவி பண்ணுங்களேன்.
என்ன சொல்லுங்கம்மா.
செல்வம், திருவோட அப்பா வீட்ல இல்லப்பா. ஒரு அவசரமான விஷயமா வெளியே போயிருக்காரு. ஆ, திருவை எப்படியாவது வீட்டுக்கு மட்டும் கொண்டு வந்து சேர்த்துருப்பா.
அம்மா, நான் சவாரிக்கு வந்தேன். சவாரிக்கு ஆள் வேற ரொம்ப தூரம் போகணுமோ.
அண்ணா.
ஒரு நிமிஷமா. என்னம்மா?
ஆ, ஆ, அ- அவங்க வீட்ல இருந்து கால் பண்ணியிருக்காங்களாண்ணா?
ஆமாம்மா, திருசாருக்கு அம்மா தான் ஃபோன் பண்ணிருக்காங்க. வீட்டுல கூட்டிட்டு வந்து விட சொல்றாங்க. நான் உங்களை வேற சவாரிக்கு கூட்டிட்டு போனோம்.
ஆ பரவாயில்லண்ணா, நான் வேற ஏதாவது ஆட்டோ பிடிச்சி போய்க்கிறேன். நீங்கள் இவரை கூட்டிகிட்டு போய் வீட்டில் விடுங்க.
ஐயோ இல்லம்மா, இவ்வளோ நேரம் தாண்டிருச்சு, பொம்பளை புள்ளையா வேற இருக்க, உன்னை இந்த நடுக்காட்டுல விட்டுட்டு எப்படி போறது? வேணும்னா உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா ஆட்டோல அவரை ஏத்திக்கலாம். நாம போற வழியில தான் சாரோட வீடு இருக்கு. அவரை அப்படியே இறக்கி விட்டுட்டு நான் உன்னை கொண்டு போய் வீட்டுல விட்டுடுறேன். என்னம்மா சொல்ற?
ம் சரி சரிங்கண்ணா, போகலாம்.
ரொம்ப தேங்க்ஸ்மா. ஹலோ அம்மா.
செல்வம் என்னாச்சுப்பா?
அம்மா ஒன்னும் இல்லம்மா, பயப்படாதீங்க, நான் இந்த சாரை வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன்.
சரி சரி, பார்த்து கூட்டிட்டு வாப்பா. என்னங்க?
என்ன
ஏங்க அதான் நாமளே இருந்து எல்லாத்தையும் பார்த்து பேசி முடிச்சாச்சுல்ல, வேற இன்னும் ஏங்க நம்ம புள்ள மேல இவ்வளோ கோவத்தை காட்டுறீங்க?
என்னங்கிற இப்போ உனக்கு?
இல்லைங்க, சாப்பிடும்போது பாதியிலே எழுந்திருச்சு வந்துட்டீங்க. நம்ம பிள்ளைக்கும் கஷ்டமா தானங்க இருக்கும்.
ஆமா, நாம கஷ்டப்படுவோம்னு யோசிச்சுதான் அவ ஒவ்வொரு காரியத்தையும் செய்யறா பாரு. நானும் எப்படா இந்த கல்யாணத்தை முடிச்சு ஒரேடியா தலை முழுகிட்டு போலாம் தானே இருக்கேன்.
ஏங்க ஏங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க?
என்னது, நான் தலை முழுகிட்டுனா அதுக்கப்புறம் நீ மட்டும் உறவு கொண்டாடலாம்னு நினைக்கிறியோ? கல்யாணம் முடிச்சு வச்ச கையோட சரி, அம்மா அப்பான்னு இந்த பக்கம் நாடிடக்கூடாது, அப்புறம் தானே இருக்கு.
எங்க நம்மளை விட்ட நம்ம பிள்ளைங்களுக்கு வேற யாருங்க இருக்கா?
ஆமா, யாரும் இல்லாமதான் அவன் கையை பிடிச்சுக்கிட்டு அவன் பின்னாடியே போனாலோ? பேசாம போயிரு, வர காந்தலத்துக்கு வந்துட்டா.
ஏ குணசேகரா,
ஆ வா பெரியத்தா.
ஏ என்ன குணசேகரா, உடம்பெல்லாம் சௌக்கியமா?
ஆ உடம்புக்கு என்ன கேடு, அதெல்லாம் நல்லாதான் இருக்கேன்.
ஏ ஏன்பா இப்படி சொல்ற?
என்னத்த சொல்ல,
சொல்ற மாதிரி என்னத்த செய்ய சொல்லு. பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணுவோன்னு ஆசைப்பட்டு ஏற்பாடு பண்ண, அது புத்தி சுவாசம் இல்லாம போனதுக்கு நீ என்னத்த செய்வ சொல்லு?
என்ன சொல்ல, எல்லாம் என் தலையெழுத்து.
ஆ ஓடி ஆடி தெரிஞ்ச புள்ள இப்போ ஒரு இடமா ரூம்ல போட்டு அடைக்க வேண்டியதா போச்சு. கை காலெல்லாம் கட்டியா போட்டு வச்சிருக்க குணசேகரா.
ம்ம். இனி கட்டி போட்டு என்ன பெரியத்தா பிரயோஜனம்?
அது சரி அது சரி. இந்த குடும்பத்துல யாருக்கும் இப்படி ஒரு பழக்கம் கிடையாது. இது என்ன பழக்கமோ? சோறு தண்ணியெல்லாம் கொடுக்குறீங்களா இல்லை ஏதாவது பத்தியமாப்பா? ஏன் கேக்குறேனா, ரெண்டு நாளைக்கு சோறு தண்ணி இல்லாம போட்டு பாரு, தானா குணமாவும்.
அட போ பெரியத்தா.
ஏன் உண்மையாலும் தான்பா. சோறு தண்ணி எல்லாம் யாரும் உன் பொண்டாட்டி தானே கொடுக்குறா?
ஆ, அவதான் பாத்துக்கிறா.
பாத்து குணசேகரா, ஒரு பத்தடி தூரத்துல நின்னு கொடுக்க சொல்லு. எங்கேயாவது கையை வெடுக்குன்னு பிடிச்சு கவிர போகுது.
கவிர போதா?
என்னத்து செய்ய, அது புத்தி எப்படி. பாவம் நீயும் அங்க ஓடி இங்க ஓடி மாப்பிள்ளைய தேடி கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ண. அது இப்படி புத்தி பெதலிச்சு ஒவ்வொருத்தரையா கடிச்சு மாப்பிள்ளையும் சங்கு பிடிச்சு கடிச்சு வச்சிருக்கு. இனி எந்த பையன் உன் வீட்டுக்கு பொண்ணு கேட்டு வருவான்னு சொல்லு.
ஏ, என்ன உளறிக்கிட்டு இருக்க?
ஏ ஏண்டாப்பா, பெரியாத்தாக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சிட்டியா? அதான் ஊர் அவ்வளவும் தெரிஞ்சு போயிருக்கேப்பா.
என்னன்னு இருக்க நீ?
ஏ அதான்ப்பா, உன் பிள்ளைக்கு புத்தி சுவாசம் இல்லாம கல்யாணம் பண்ணிக்கு வந்த மாப்பிள்ளைய உழுந்து கடிச்சிருச்சாமே. அதான் மாப்பிள்ளை ஆஸ்பத்திரியில சாவ பழைக்க கிடக்கானா.
எவன் சொன்னா இப்படி?
ஏ ஏண்டாப்பா நீ என்கிட்ட கத்துற? ஊர் அவ்வளவும் தான் பேசிக்குது. என்ன இருந்தாலும் தகப்பங்காரனாச்சே, பெத்த பாசம் இருக்கதானே செய்யும். மதர்.
மேரி, குழந்தைங்க எல்லாம் தூங்கிட்டாங்களா?
ஆமா மதர். ஆனா
என்ன ஆனா?
ஜெரி மட்டும்
என்னாச்சு?
வழக்கம் போலதான் மதர். டேப்லெட் சாப்பிட மாட்டேன், தூங்க மாட்டேன்னு ஒரே அடம். யார் கட்டுப்பாட்டுக்கும் இல்லை மதர். சொல்றதையும் கேட்கறதில்ல. சமாதானப்படுத்தலான்னு யாராவது ரூமுக்கு போனாலும் கையில கிடைக்கிற பொருளெல்லாம் எடுத்து அடிக்கிறா. அவளால மற்ற குழந்தைங்களும் டிஸ்டர்ப் ஆகுறாங்க மதர்.
இப்போ ஜெரி எங்க?
அவளோட ரூம்ல இருக்கா. அவ கூட ஆனா இருக்காங்க.
சரி, நான் ஜெரியை பார்த்துட்டு வரேன்.
ஒரு நிமிஷம் டி. இங்க இருந்து போனா போ. ஜெரி ஒரு நிமிஷம். ஜெரி, நான் உன்கிட்ட பேச மாட்டேன். இங்க இருந்து போனா போ. வர வர நீ பண்றதெல்லாம் ரொம்ப கொடூரமா இருக்கு. இப்படியே விட்டா நீ கொஞ்சம் கூட சரிப்பட்டு வர மாட்டே. இப்போ நீ டேப்லெட் சாப்பிடுறியே எப்படி? முடியாது. உன்னால என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோ.
எப்படி இப்ப இவள வழிக்கு கொண்டு வர்றது? நாளுக்கு நாள் இவளோட அட்டகாசம் ஜாஸ்தி ஆகிட்டுல போகுது. நீ எவ்வளவு தூரம் நின்னாலும் நான் சாப்பிட மாட்டேன், சாப்பிட மாட்டேன், போ. இரு, உன்னை மதர் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கு. போ, போறேன். நல்லா அடி. மதர்.
என்ன, ஏன் இப்படி பொம்மைங்கெல்லாம் கலைஞ்சு கிடக்கு?
வழக்கம் போலதான் மதர். டேப்லெட் சாப்பிட சொன்னா பொம்மையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டா. நல்ல வலிக்கு செய்து மதர். வர வர இவ அட்டகாசம் தாங்க முடியல.
நீ போயிட்டு டேப்லெட்டை கொண்டு வா.
Okay mother.
ஜெரி, ஜெரிக்கு யார் மேல என்ன கோவம்?
என் பேர் ஒண்ணு ஜெரி இல்ல, ஜெரிகா.
சரி, ஜெரிகாக்கு யார் மேல என்ன கோவம்?
நான் ஒன்னும் உங்க யார்கிட்டவும் பேசிட மாட்டேன்.
அப்படியா? ஆனா ஜெரிகா ரொம்ப சமத்து குழந்தை தானே?
அப்படி எல்லாம் இல்ல, நான் பேட் கேர்ள் தான். நான் யார்கிட்டவும் பேச மாட்டேன், யாரையும் பார்க்க மாட்டேன், எதுவும் சாப்பிட மாட்டேன்.
ஆனா இப்படி இருந்தா உன் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் எப்படி உன்னை பிடிக்கும்?
எனக்கு ஃப்ரெண்ட் எல்லாம் யாரும் கிடையாது, யாரும் வேண்டாம்.
அப்படி சொல்லக்கூடாது இல்லம்மா.
அப்படிதான் சொல்லுவேன். இங்க இருக்க யாரையும் எனக்கு பிடிக்காது.
ஆனா நீ எதுக்கு கோவமா இருக்கன்னு அதுக்கான காரணத்தை சொன்னா நான் உனக்கு கண்டிப்பா அதுக்கான பதில சொல்வேனா?
அப்படியா? ப்ராமிஸ் எனக்கு என்ன வேணுமோ செய்வீங்களா?
கண்டிப்பா செய்வேன். நீ எதுக்காக கோவமா இருக்க?
நான் தினமும் கேக்குறேன்ல, எனக்கு அப்பா அம்மா எப்ப வருவா?
என்ன கேட்ட?
எனக்கு அப்பா அம்மா எப்ப என்ன வந்து கூட்டிட்டு போவா? எல்லாருக்கும் அப்பா அம்மா வந்து கூட்டிட்டு போறாங்க, என்னோட அப்பா அம்மா எப்ப வருவா?
உனக்கு இப்படியெல்லாம் யார் சொன்னா?
யார் சொல்லணும்? நான் தான் டெய்லி பாக்குறேனே. நேத்து ஏஞ்சலுக்கு புது அப்பா அம்மா வந்து இங்க இருந்து கூட்டிட்டு போனாங்கல்ல, அவ தான் சொன்னா புது அப்பா அம்மா கிட்ட போனா நிறைய பொம்மை, நிறைய சாப்பிடுறதுக்கு நிறைய ட்ரெஸ் எல்லாம் வாங்கி தருவாங்க. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய புது புது அப்பா அம்மா வந்து இங்க இருந்து கூட்டிட்டு போறாங்க. என்னோட அப்பா அம்மா எப்ப என்ன வந்து கூட்டிட்டு போவாங்க? எனக்கு அப்பா அம்மா வருவாளா மாட்டாளா? நீங்க தானே சொன்னீங்க நீ என்ன
பிரச்சனை சொன்னா பிராமிஸ் பண்ணி நீங்க அப்போ சொன்னீங்கல்ல, நான் சொன்னது செய்வேன்னு. அப்போ எனக்கு புடு அப்பா அம்மா கூட்டிட்டு வாங்க.
ஆண்டவரே இயேசுவே, இந்த குழந்தையின் ஏக்கத்தை நீங்கள் அறிஞ்சவர். நான் செய்ய முடியாததை நீங்கள் செய்யுங்கள் ஆண்டவரே. இந்த குழந்தைக்கு ஒரு நல்ல குடும்பம், அன்பு கிடைக்க நீங்களே வழி செய்யுங்கள் ஆண்டவரே. இந்த குழந்தையோட கையை பிடிச்சுக்கோங்க ஆண்டவரே, தனியா விடாதீங்க. ஆமேன்.
அப்பா அம்மா வருவாளா?
ஜெரி, ஆனா டேப்லெட் கொண்டு வருவாங்க. டேப்லெட் போட்டுட்டு தூங்கு, ஓகேவா?
நான் என்ன கேட்டா அப்பா அம்மா எப்போ வருவா?
சீக்கிரம் வருவாங்க. ஆனா அதுக்கு நீ இப்படியெல்லாம் அடம் பண்ணாம நல்ல பொண்ணா இருந்தனா சீக்கிரமே உங்க அப்பா அம்மா உங்ககிட்ட வருவாங்க.
நிஜமா அப்படியா?
ஆமா, டேப்லெட் போட்டுட்டு தூங்க என்ன?
ம்.
இங்க பாருமா, என்னாச்சு? வீட்டுல யாரும் எதுவும் சொன்னாங்களா? ரேணு, உன்னதான் கேக்குறேன், உங்க அப்பா எதுவும் சொன்னாரா?
என்ன இங்க யாருக்குமே பிடிக்கல, கஷ்டமா இருக்கு.
என்னம்மா, யார் என்ன சொன்னா உன்ன? உங்க அப்பா எதுவும் திட்டினாரா?
திட்டிட்டா கூட பரவாயில்ல கார்த்திக், ஆனா நான் இருக்க பக்கம் கூட முகம் வைக்க மாட்டேங்கிறாரு. அவர் இருக்க இடத்துக்கு போனா தானா எழுந்து போயிடுறாரு. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கூட நான் போனனால பாதியிலே கையை கழுவிட்டு எழுந்து போயிட்டாரு.
சரி விடு, இன்னும் கொஞ்ச நாளைக்கு அந்த கோபம் இருக்கும், அப்புறம் சரியாகிடும். நீ இதெல்லாம் போட்டு மனசுல குழப்பிட்டு சாப்பிடாமலாம் இருக்காத. கொஞ்ச நாளைக்கு அந்த கோபம் இருந்து தன்னால அவங்களா சரியாகிடுவாங்க, புரியுதா?
ம்,
சரி, நாளைக்கு காலேஜ் போறதானே?
ஆமா போறேன்.
சரி, நீ நாளைக்கு பஸ் ஸ்டாண்ட் வந்துரு, நானே உன்னை காலேஜ்ல டிராப் பண்ணிடுறேன்னு.
இல்ல கார்த்திக் வேண்டாம், நான் பஸ்லயே போய்க்கிறேன்.
பரவாயில்ல, நான் ஆஃபீஸ் போற டைம் தான். நீ காலையில பஸ் ஸ்டாண்ட்ல வெயிட் பண்ணு, நான் வரேன்.
அப்பா.
ஹே ராணி,
என்னங்க கூப்பிட்டீங்களா?
இங்க பாரு, இருக்க கொஞ்ச நெஞ்ச மரியாதையும் குழி தோண்டி புதைச்சிடாம. அதான் தட்டு மாத்தி தொலைஞ்சாச்சு இல்ல, ஒரு நல்ல நாளா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்னு சொல்லியாச்சு. வேற இந்த ரோட்ல நின்னு பேசுறது, காட்ல நின்னு பேசுறதெல்லாம் நிப்பாட்டிக்க சொல்லு. இல்ல இதையும் நாலு பேர் பார்த்துட்டு என்ன லட்சணத்துக்கு பொண்ணு வளர்த்து வச்சிருக்கான்னு என்னையா துப்பிட்டு போவானுங்க.
இல்லப்பா, இனி பேச மாட்டேன்.
ம், ஏற்கனவே இங்க ஒண்ணுனா ஊருக்குள்ள நாற்பதுன்னு கதை கட்டி விடுறதுக்கு ஆள் இல்லாமையா? ஒழுங்கா இருந்துக்க சொல்லு, சொல்லிட்டேன்.
ரேணு, அம்மா போய் தூங்கு போ. ம்.
திரு திரு என்னப்பா எழுந்திரிப்பா.
அம்மா அம்மா நீங்க எவ்வளவு எழுப்பினாலும் இப்போதைக்கு அவரு எழுந்திருக்கிற நிலைமையில இல்லம்மா. தூங்கி காலையில எழுந்தாதான் தெரியும்.
ச்சே, எதுக்கு இப்படியெல்லாம் பண்றான் இவன்?
அம்மா சாரை கூட்டிட்டு போய் உள்ள படுக்க வைங்கம்மா.
திரு செல்வம் ரொம்ப நன்றிப்பா. எங்க போனா என்ன ஏதுன்னு தெரியாம பித்து பிடிச்ச மாதிரி இருந்தது. உன் வேலை நேரம் வேற கெட்டு போன மாதிரி ஆயிருச்சு, மன்னிச்சிருப்பா.
ச்சே ச்சே அம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. சொல்ல போனா வண்டியில வந்த பேசஞ்சருக்கு தான் நன்றி சொல்லணும். அந்த பொண்ணு தான் பரவாயில்ல, அவரை வீட்டுல கூட்டிட்டு போய் விட்டுட்டே நாம போய்க்கலாம்னு சொன்னாங்க.
அப்படியா? நான் நன்றி சொன்னேன்னு சொல்லியிருப்பா.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லம்மா. சரி, நான் சாரை கைத்தாங்களா கூட்டிட்டு வந்து வீட்டுல விட்டுட்டு நான் போறேம்மா. அந்த பொண்ணு வேற காத்துக்கிட்டு இருக்காங்க.
சரிப்பா. என் பிள்ளை கெட்டவன்னா எதுக்கு அந்த கடவுள் இவனுக்கு இப்படி ஒரு புத்தியை வச்சு படைக்கணும்? என்னதான் ஆயிரம் கெட்டவனா இருந்தாலும் எத்தனை நாளைக்கு தான் அவனும் இப்படி தனியாவே இருந்து காலத்தை கழிப்பான். அவனும் அவன் வாழ்க்கையே வாழணும்னு ஆசைப்படுறதுல எந்த தப்பும் கிடையாதுல்ல. பிளஸி, யாழினி, எங்களை மன்னிச்சிருங்கம்மா. உங்க ரெண்டு பேருக்கும் பண்ண துரோகத்துக்கு தான் எங்க குடும்பம் இன்னைக்கு தண்டனை அனுபவிக்குது. என் பையன் பண்ண தப்புக்கு பாவம் ஒன்னும் அறியாத பொண்ணுங்க நீங்க ரெண்டு பேரும் பலியாகிட்டீங்க. இந்நேரம் என் வீட்டு மருமகளா இந்த வீட்டுல வாழ்ந்திருக்க வேண்டிய பொண்ணு ரெண்டு பேரும் இன்னைக்கு இல்லாம போயிட்டீங்களேடா. ஒருத்தர் இல்லைனாலும் ஒருத்தர் இருந்து இந்த குடும்பத்தை காப்பாத்திருக்கலாம். ரெண்டு பேரும் இப்படி அவசரப்பட்டுட்டீங்களேடா. பிளஸிமா, இந்த குடும்ப வாரிசவும் வயிற்றுல சுமந்துட்டு இருந்தியேடா. எதுக்குமா அவசரப்பட்டு அப்படி ஒரு முடிவெடுத்த? உங்க ரெண்டு பேரையும் காதலிச்சு ஏமாத்தின பாவத்துக்கு தான் என் பையன் இருந்து அனுபவிக்கிறான். இந்த குடும்பத்துக்கு வர வேண்டிய வாரிசும் உங்களோடய கூட்டிட்டு போயிட்டீங்களேடா.
மதர், எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. என்ன என்னதான் நாளுக்கு நாள் ஜெரியோட குறும்பு அதிகமானாலும் அவ ஆசைப்படுறது விஷயம் ஏன் அவளுக்கு கிடைக்க மாட்டேங்குது? அதாவது ஒரு மாசத்துக்கு இங்க இருக்க குழந்தைங்கள்ல எத்தனையோ பேர் புதுசா அப்பா அம்மான்னு ஒரு உறவு கிடைச்சு புது உலகத்தை பார்க்கறதுக்கு வெளியே போறாங்க. ஆனா ஜெரிக்கு மட்டும் ஏன் அந்த வாய்ப்பு கிடைக்கவே மாட்டேங்குது? நான் என்ன கேட்குறேன்னா, அதிகமாக இங்கே குழந்தைங்கள தத்தெடுக்க வர எல்லாருமே முத ஜெரியை தான் பார்த்து தன்னோட கூட்டிட்டு போறதா முடிவெடுக்கிறாங்க. ஆனால் மதர், நீங்கள் ஜெரியை மட்டும் இங்கேருந்து அனுப்புறதுக்கு தயாராகவே இல்லை. இது எதுக்காகன்னு எங்களுக்கு இப்போ புரியலைனாலும் இதுக்கு பின்னாடி ஏதோ பெரிய காரணம் இருக்குன்னு மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. ஆனால் மதர், பாவம் அந்த குழந்தையும் எல்லார மாதிரியும் இருக்கணும்னு நினைக்கிறதுல அவ மேலே எந்த தப்பும் கிடையாதுல்ல. கண்டிப்பாக அவ மேலே எந்த தப்பும் கிடையாது. ஆனால் ஜெரி அந்த ஆண்டவர் புண்ணியத்தில் சீக்கிரமே சேர வேண்டியவங்க கையில் சேருவா. அதுக்கான நாள் வர வரைக்கும் காத்திருந்து தான் ஆகணும். புரியுது மதர். எல்லாம் நடந்து முடிஞ்சு நாலு வருஷம் ஆகுது. உங்க அம்மா பிளஸ்ஸி பிறந்த குழந்தைய உன்னை என் கையில் கொடுத்தா. உன்னை எப்போ யார்கிட்ட சேர்க்கணும்னு எனக்கு தெரியும்.